வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நாட்டில் 90% பெண்கள் பொது போக்குவரத்தில் பாலியல் துன்புறுத்தலை எதிர்நோக்குவதாக பிரதமர் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்றங்களில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் விசேட விசாரணை. நாட்டின் சில பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டர் பலத்த மழை வீழ்ச்சி. இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் மற்றும் நடிகர் உசைனியின் மறைவுக்கு திரையுலகம் இரங்கல். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் உள்ள 90% பெண்கள் தமது வாழ்நாளில் குறைந்தபட்சம் ஒரு தடவையேனும் பொது போக்குவரத்தில் பாலியல் துன்புறுத்தலை எதிர்நோக்குவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உலகளாவிய பாலின இடைவெளி சுட்டன் பட்டியலில் 146 நாடுகளில் இலங்கை 122வது இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். இது பாலினம், இனம், மதம் மற்றும் வயதை கடந்த ஒரு சமூக சவாலாகும் என பிரதமர் கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை, ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் ஆணையம் ஆகியன இணைந்து முன்னெடுக்கும் திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். பல்கலைக்கழக மாணவர்களில் 60% பெண்கள் என்பதுடன் 35% பெண்கள் மாத்திரமே சம்பளம் பெறும் தொழிற்படையை பிரதிநிதித்துவம் செய்வதாக பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். வேலைவாய்ப்புகள் ஊடாக பொருளாதாரத்தில் பெண்களின் பங்களிப்பை உறுதி செய்வதற்கான உரிய வழிமுறைகளை கண்டறிவது அவசியமாகும் எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார்.
The Local Government Election Sri Lanka 2025.
Mannar, Poonakary, Dehiathakandi ஆகிய பிரதேச சபைகளுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடையவுள்ளது.
இந்த மூன்று பிரதேச சபைகளுக்காக மாத்திரம் நாளை நண்பகல் 12 மணி வரை வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் திகதி அறிவிக்கப்பட உள்ளது. 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ளது.
கடந்த காலங்களில் உள்ளூராட்சி மன்றங்களில் இடம்பெற்ற பல்வேறு முறைகேடுகள் மற்றும் மோசடி தொடர்பில் விரிவான விசாரணைகளை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
கடந்த காலங்களில் இடம்பெற்ற மோசடி மற்றும் ஊழல் தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்தார். அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவில் இவ்வாறான ஊழல் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் வெளிக்கொணரப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். மாநகர சபைகளில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என அவர் மேலும் கூறினார்.
மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கடவத்தை மீரிகம பகுதியை நிர்மாணிப்பது தொடர்பில் ஜனாதிபதியுடன் நடைபெறும் கலந்துரையாடலின் பின்னர் இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
சீன எக்ஸிம் வங்கியின் கடன் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த பகுதியின் கட்டுமான பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேகரன் தெரிவித்துள்ளார். இதனால் நாளாந்தம் தாமத கட்டணத்தை செலுத்த வேண்டியுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் தென்னை மரத்தில் ஏற்படும் வெண்ணிறையின் தாக்கத்தினால் தென்னை செய்கையாளர்கள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
காத்தான்குடி பகுதியில் உள்ள தென்னை மரங்கள் வெண்ணிற ஈ தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தென்னை செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். குறித்த பகுதியில் உள்ள சுமார் 500க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களில் வெண்ணிற ஈ நோயின் தாக்கம் கண்டறியப்பட்டுள்ளது. வெண்ணிற ஈ தாக்கத்திற்குள்ளான தென்னை மரங்களின் மட்டையின் கீழ்ப்பகுதி வெண்ணிறமாகவும் மேல் பகுதி கருப்பு நிறமாகவும் காணப்படுகின்றது.
காத்தான்குடி பிரதேசத்தில் வந்து தென்னை மரத்துக்கு நோய் ஒன்று பரவி இருக்கு. வெண்ணிற ஈ என்ற ஒரு நோய். 200க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இருக்கு. எங்கள் தோட்டத்தில் மட்டும் 20 தென்னை மரத்துக்கிட்ட நிற்கி. அந்த ஈயை ஒழித்து தருமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
விளைச்சல் எல்லாம் குறைஞ்சி தென்னை பயிர் செய்ய எல்லாமே நாசமாக போய்விட்டது. இதை எந்த அதிகாரிகளும் வந்து கவனம் எடுக்கிற மாதிரி இல்லை.
வெள்ளை படித்து இப்போ கருப்பாகி இந்த வச்சு மோசமாகி ஆள் பிடிச்சி செஞ்சு கூட சரி வரையில மரம் சாகிற தர வயலில் இருந்த தம்பிகள் கூட நெஞ்சு.
இதேவேளை மட்டக்களப்பு நகர் பகுதியை அண்மித்த பகுதிகளிலும் தென்னை மரங்கள் வெந்நீர் ஈ தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தென்னை செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கல்லடி, நாவற்குடா, சின்ன உப்போடை ஆகிய பகுதிகளில் வெண்ணிற ஈ நோய் தாக்கத்தினால் தென்னை மரங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
தாக்கம் சரியான தாக்கமாக இருக்கு. குரங்கு மரங்களை விடுதில்லை. அதால் இப்போ கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்கு எங்களுக்கு மட்டை பின்றெல்லாம்.
அரசாங்கம் தான் அதை பார்த்து செய்யணும். அதுக்கு மருந்து போட்டு அதுக்குரிய ஆட்களை எல்லாம் அனுப்பி அப்படி செய்யணும்.
News First. மக்களுடன்.
பதுளை ஊவா பரணகம பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ரன் கவடிகம பகுதியில் வசிக்கும் குடும்பம் ஒன்றிற்கான வீட்டிற்கு இன்று அடிக்கல் நாட்டி வைக்கப்பட உள்ளது. இது கம்மத்துவினால் முன்னெடுக்கப்படும் மற்றும் ஒரு சமூக நலத்திட்ட பணியாகும். இன்றைய நிகழ்வு தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்குகின்றார் கம்மத்து உறுப்பினர் பூமிபாலன் கிரீஸ்மன்.
மனிதனுடைய வாழ்நாளிலே அவன் சொந்த வீடொன்றில் குடியேற வேண்டும் என்பது கனவாக இருக்கின்றது, அவனுடைய அவாவாக காணப்படுகின்றது. அந்த வகையில் பதுளை மாவட்டத்தின் ஊவ பரணகம பிரதேச பிரிவுக்குட்பட்ட ரன் கவடிகம பகுதியை வதிவிடமாக கொண்ட சைமன் தம்பதியினர் வாழ்வதற்கான ஒரு புதிய வீட்டை நிர்மாணித்து அந்த கனவை நிறைவேற்றுவதற்காக அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. குறித்த பகுதியிலே வாழ்கின்ற சைமன் தம்பதியினர் வாழ்வதற்கென ஒரு சொந்த வீடு இல்லாமல் மழைக்கும் வெயிலுக்கும் தாக்கு பிடிக்காத குடிசையொன்றிலேயே தங்கியிருந்தனர். 5 பேருக்கும் அதிகமாக உள்ள இந்த குடும்பத்திலே இவர்கள் வாழ்வதற்கு ஒரு சரியான வீடு இன்மையை இந்த பகுதியின் பிராந்திய செய்தியாளர் கம்மெத்தவின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். இவர்களின் பிரச்சனைகளை ஆராய்ந்த கம்மெத்த இவர்களுக்கான ஒரு புதிய வீட்டை கட்டி கொடுப்பதற்காக முன்வந்திருக்கின்றது. Newsfirst செய்திகளுக்காக பதுளை மாவட்டத்தின் ரன்கவடிகம பகுதியிலிருந்து பூமிபாலன் கிரேஸ்மன்.
சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் உறவினர்கள் மில்லியன் கணக்கான டாலர்களை முதலீடு செய்துள்ளமை வெளிக்கொணர்வு. கடல்சார் மற்றும் எரிசக்தி கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களை நிறுத்துவதற்கு ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையில் இணக்கப்பாடு. இவை தொடர்பிலான விரிவான தகவல்களை உள்ளடக்கிய சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த. சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் உறவினர்கள் மில்லியன் கணக்கான டாலர்களை வணிக முயற்சிகள் மற்றும் நிதி திட்டங்களில் முதலீடு செய்துள்ளமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது. 2012 ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் கம்யூனிஸ்ட் கட்சியின் அனைத்து பிரிவுகளிலும் ஊழலை ஒழிப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட ஊழல் எதிர்ப்பு பிரசாரத்தை ஷி ஜின்பிங் ஆரம்பித்திருந்தார். உயர் பதவியில் உள்ளவர்களையும் கடைநிலை தரப்பினரையும் இலக்காக கொண்ட இந்த முயற்சி லட்சக்கணக்கான அதிகாரிகளை விசாரணைக்கு உட்படுத்தி தண்டனை வழங்க வழிவகுத்தது. எவ்வாறாயினும் ஷி ஜின்பிங்கின் குடும்பம் கணிசமான நிதி நலன்களை பேணி வருவதாகவும் தனியார் மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மூலம் அரசியல் உறவுகளிலிருந்தும் ஆதாயம் பெற்றிருக்கலாம் எனவும் அமெரிக்க ஆதரவு பெற்ற உளவுத்துறை நிறுவனமான தேசிய புலனாய்வு முகாமை அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளதாக RFA அறிக்கை தெரிவித்துள்ளது.
Є мільйон питань.
கடல்சார் மற்றும் எரிசக்தி கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களை நிறுத்துவதற்கு ரஷ்ய யுக்ரைனுக்கு இடையில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் தலையீட்டுடன் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த இணக்கப்பாட்டை அடுத்து சில தடைகளை தளர்த்துவதற்கு அமெரிக்காவும் தீர்மானித்துள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்ய விவசாய மற்றும் உர ஏற்றுமதிகள் மீதான சர்வதேச தடைகளை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்கா உறுதியளித்துள்ளது. இது ரஷ்யாவின் நீண்டகால கோரிக்கை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். யுக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் ரஷ்யாவுடன் விரிவான நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் வலியுறுத்தி வரும் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் போரிடும் இரு தரப்பினரும் செய்து கொண்ட முதல் முறையான உறுதிமொழிகளை கொண்ட தனி ஒப்பந்தமாக இது பதிவாகியுள்ளது. தென்னிந்திய திரையுலக பிரபலங்கள் இருவர் நேற்று மறைந்தனர். இயக்குனர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் பாரதி மற்றும் நடிகரும் கராத்தே வீரருமான ஹுசைனி ஆகியோர் நேற்று இவ்வுலகை விட்டு பிரிந்தனர்.
இயக்குநர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் மாரடைப்பினால் சென்னையில் உள்ள அவரது வீட்டில் நேற்று காலமானார். இயக்குநர் பாரதி ராஜாவின் இயக்கத்தில் வெளிவந்த தாஜ்மஹால் திரைப்படத்தில் நடிகராக அறிமுகமாகி ஈரநிலம், கடல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, மகான் நடிகன், சமுத்திரம், வருஷமெல்லாம் வசந்தம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் மனோஜ் நடித்திருந்தார். அண்மையில் மனோஜ் தனது தந்தையின் வழியில் இயக்குநராகி மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கியிருந்தார். இந்த நிலையில் அவருக்கு இருதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் நேற்று மாரடைப்பு ஏற்பட்டு தனது 48வது வயதில் அவர் காலமானார். இதேவேளை நடிகரும் கராத்தே நிபுணருமான ஷிஹான் ஹுசேனி சென்னையில் காலமானார். இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பெற்று வந்த போதிலும் நேற்று அதிகாலை தனது 60வது வயதில் காலமானார். ஷிஹான் ஹுசைனிக்கு இரத்த புற்றுநோய் இருப்பது சில நாட்களுக்கு முன்பாக கண்டறியப்பட்டது. மதுரையை பூர்வீகமாக கொண்ட ஷிஹான் ஹுசைனி கராத்தே பயிற்றுவிப்பாளராக பல படங்களில் நடித்துள்ளார். பிரபல திரைப்பட இயக்குநர் கே பாலச்சந்திரின் புன்னகை மன்னன் படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமான இவர் நடிகர் விஜய் நடித்த பத்ரி படத்தின் மூலம் மக்களின் மனதில் இடம் பிடித்தார். கராத்தே வீரராக 400க்கும் மேற்பட்ட வில்வித்தை வீரர்களுக்கு பயிற்சி அளித்து தமிழகத்தில் நவீன வில்வித்தைக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இயக்குநர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் பாரதி மற்றும் நடிகரும் கராத்தே வீரருமான ஹுசைனி ஆகியோரின் மறைவுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், அரசியல் தலைவர்கள், திரையுலக பிரபலங்கள் உள்ளிட்ட பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
2025 IPL cricket தொடரில் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி 11 ஓட்டங்களினால் வெற்றி பெற்றது.
32,000 with noise and anticipation.
நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற குஜராத் டைட்டன்ஸ் அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது.
On target straight away, Mohammad Siraj.
இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய Punjab Kings அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 243 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
First boundary of the contest, and that is a little snippet. Oh, that's chipped in the air.
அணித்தலைவர் சுரேஷ் ஐயர் 42 பந்துகளில் 9 சிக்சர்கள் 4 பவுண்டரிகள் அடங்கலாக 97 ஓட்டங்களை பெற்று இறுதி வரை களத்தில் நின்றார்.
And Rashid Khan, that is terrific.
பிரியன்ஷ் ஆர்யா 47 ஓட்டங்களையும் Shashank Singh 44 ஓட்டங்களையும் பெற்றனர்.
More runs. Another boundary. He's smashing it to the fence.
பந்து வீச்சில் குஜராத் Titans சார்பில் ஷாய் கிஷோர் 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.
Well, they'll be disappointed. Oh, he's put that away as well.
245 எனும் வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய குஜராத் டைட்டன்ஸ் அணி சார்பில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களமிறங்கிய ஷாய் சுதர்சன் 74 ஓட்டங்களையும் அணித்தலைவர் சுப்மன் கில் 33 ஓட்டங்களையும் பெற்றனர். ஜோஸ் பட்லர் 54 ஓட்டங்களை பெற நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் குஜராத் டைட்டன்ஸ் அணியினால் 5 விக்கெட் இழப்பிற்கு 232 ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக பஞ்சாப் கிங்ஸின் அணித்தலைவர் சுரேஷ் ஐயர் தெரிவு செய்யப்பட்டார்.
So Arshdeep strikes again.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மனத்தியான செய்திகளுடன். வணக்கம்.